ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம இந்த வீடியோவில் ஓவரால் எல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேப்லெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டேப்லெட்டை பற்றிய முழு விவரம், இதனுடைய பயன்பாடு, அப்புறம் வந்து எவ்வாறு இதை எடுத்துக்கொள்ள வேண்டும், பக்க விளைவு என்ன, எச்சரிக்கை மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் போன்ற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் எல் டேப்லெட் பற்றிய முழு விவரத்தை வந்து இதில் பார்க்கலாம். ஓவரால் எல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரல் கான்ட்ராசெப்டிவ் மாத்திரைன்னு கூட சொல்லலாம். இது வந்து இரண்டு முக்கியமான ஹார்மோன்களை வந்து கொண்டிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லீவோநார்ஜெஸ்ட்ரல், அப்புறம் இன்னொன்று வந்து எத்தினல் ஈஸ்ட்ராடியல். இது வந்து முதன்மையாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பத்தை தடுக்கக்கூடிய மாத்திரையாகவும் பயன்படுத்துகிறாங்க, அதாவது கான்ட்ராசெப்டிவ் பில்லுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் தொடர்பான சில மருத்துவ பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் பயன்படுத்தப்படுது. ஓவரால் டேப்லெட்டோட பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி கர்ப்பத்தை தடுக்கக்கூடிய பவர் வந்து இதில் இருக்குது. ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தி ஓவலேஷன், அதாவது முட்டை உருவாகுது.